இந்தியாவோட மிக சிறிய யூனியன் பிரதேசமான லட்சத்தீவு பல தனித்துவமான விஷயங்களை கொண்டுள்ளது. உணவிலிருந்து வாழ்க்கை முறை, கலாச்சாரம் வரைக்கும் இந்தியாவோட பிற மாநிலங்கள்ல இருந்து இது பல வகையில வேறுபட்டிருக்கு. முப்பத்தி ஆறு சிறிய தீவுகளை கொண்ட லட்சத்தீவின் மொத்த மக்கள் தொகை சுமார் அறுபத்தி நான்காயிரம். இங்கு தொண்ணூற்றி ஆறு சதவிகித மக்கள் முஸ்லிம்கள். லட்சத்தீவு மொத்தம் முப்பத்தி ரெண்டு சதுர கிலோமீட்டர் பரப்பளவுல பரந்து காணப்படுது. லட்சத்தீவுல முப்பத்தி ரெண்டு தீவுகள் இருந்தாலும் பத்து தீவுகள்ல மட்டுமே மக்கள் வாழ்கிறார்கள். இதுல கவரட்டி, அகத்தி, அமினி, கத்மட், கிலாடன், செட்லாட், பித்ரா, ஆண்ட்ரோ, கல்பானி மற்றும் மினிகாய் ஆகியவை அடங்கும். நூறுக்கும் குறைவான மக்கள் வாழக்கூடிய பல தீவுகள் இங்கே உள்ளது. கவரட்டி லட்சத்தீவோட தலைநகரம். மலையாள மொழி முக்கியமா லட்சத்தீவுகள்ல பேசப்படுது. லட்சத்தீவு மக்களுடைய முக்கிய வருமான ஆதாரம் கடல் வளத்தையே சார்ந்திருக்கு. அவங்க சுற்றுலா, மீன்பிடித்தல், தென்னை விவசாயம் போன்ற வேலைகளை செய்யறாங்க. இங்க அறுநூறுக்கும் மேற்பட்ட வகையான மீன்களும் எழுபத்தி எட்டிற்கும் மேற்பட்ட பவளப்பாறைகளும் உள்ளது. முக்கியமா இங்க பாம்பு, நாய் போன்ற விலங்குகள் இல்லை. இங்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கும் நாய்களை அழைத்து வர அனுமதி இல்லை. நாய் பயம் இருப்பவர்கள் லட்சத்தீவு சென்று வரலாம். கவரட்டி தீவில் காகங்கள் கூட காணப்படுவதில்லை. லட்சத்தீவுல பூனைகள் மற்றும் எலிகள் அதிகம் காணப்படுது. ரேபிஸ் நோய் இல்லாத மாநிலமா லட்சத்தீவு அறிவிக்கப்பட்டிருக்கு. இங்கே சிரேனியா எனப்படக்கூடிய கடல் மாடு அழியும் நிலையில உள்ளது. இது உலகின் சில பகுதிகளில் மட்டுமே காணப்படுது. இந்த விஷயம் லட்சத்தீவுக்கு சிறப்பளிக்குது.